நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழ்நாடு முக்கிய செய்திகள்.
வணக்கம். SIR விண்ணப்பத்தை பூர்த்தி செய்வதில் ஆசிரியர்களாக பணியாற்றி வரும் நாங்களே திணறுவதாகவும், அங்கன்வாடி பணியாளர்கள் எப்படி பூர்த்தி செய்வார்கள் என ஜாக்டோ ஜியோ சார்பில் நடைபெற்ற ஒரு நாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன் கேள்வி எழுப்பியுள்ளார். திருவள்ளூர் அரசு மருத்துவக் கல்லூரி சாலையில் ஜாக்டோ ஜியோ சங்கத்தின் சார்பில் பழைய ஓய்வூதிய திட்டத்தை உடனே அறிவிக்க வேண்டும், மேலும் SIR பணிச்சுமை மற்றும் பத்தாம்ச கோரிக்கைகளை நிறைவேற்றிட வலியுறுத்தி அனைத்து பள்ளிகள், கல்லூரிகள், அரசு அலுவலகங்களில் உள்ள அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், அரசு பணியாளர்களின் போராட்டமானது ஒரு நாள் அடையாள வேலை நிறுத்த போராட்டமாக நடைபெற்றது. இதில் 500க்கும் மேற்பட்டோர் ஈடுபட்டு வரும் நிலையில் பத்தம்ச கோரிக்கையை உடனடியாக நிறைவேற்றிட வேண்டும் என்று கூறி அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். அப்போது செய்தியாளர்களை சந்தித்த ஜாக்டோ ஜியோ சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் ஞானசேகரன் மற்றும் ரா தாஸ் பேசுகையில், மாநிலம் முழுவதும் சுமார் 5 லட்சம் ஊழியர்கள் இந்த வேலை நிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருவதாகவும், SIR விண்ணப்பங்களை ஆசிரியர்களாக உள்ள எங்களாலேயே பூர்த்தி செய்ய முடியாமல் திணறி வருகிறோம் என்றும், அந்த அளவுக்கு உள்ளதாகவும், 1987க்கு முன்னர் பிறந்தவர்களுக்கு என்ன சர்டிபிகேட் உள்ளது, அவர்கள் எங்கே படித்து இருப்பார்கள் என தேர்தல் ஆணையத்தை அரசு ஊழியர்கள் சார்பில் கடுமையாக கண்டித்தனர். மேலும் போராட்டத்தில் கலந்து கொள்பவர்களுக்கு சம்பளம் இல்லை என்று கூறியிருக்கிறார்கள் என்ற கேள்விக்கு, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லை, ஏற்கனவே சம வேலைக்கு சம ஊதியம் என்று இருக்கிறது, அந்த ஊதியத்தை கொடுத்து விட்டார்கள், அரசு தற்காலிக ஆசிரியர்களை ஏன் நியமிக்கிறார்கள், பகுதி நேர ஆசிரியர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் கொடுக்கிறார்கள், இதெல்லாம் சம வேலைக்கு சம ஊதியமா, ஒரு நாள் வேலை நிறுத்தம் செய்தால் எங்கள் ஜனநாயக கடமை நாங்கள் ஆற்ற வேண்டும் தானே என தெரிவித்தார்.